வணக்கம் நண்பா, உங்கள் ஃபோனில் உள்ள கேலரி இல்லாட்டா வந்து கூகுள் ஃபோட்டோஸ், வாட்ஸ்அப் இது மாதிரி எந்த மீடியால இருந்தும் உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து delete ஆயிருந்துச்சுன்னா அதை எப்படி ரிகவர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால வீடியோ மிஸ் பண்ண கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய இழந்து போன ஃபோட்டோஸை திரும்ப பெறுவதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயத்தில் முக்கியமாக நம்ம 4 விஷயம் பார்க்க போகிறோம். இந்த 4 விஷயம் என்னென்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பேசிக்லேருந்து பிடிக்கலாம். முதல்ல பேசிக்காக வந்து எந்தெந்த செட்டிங்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அட்வான்ஸாக வந்து லாஸ்ட்டில் ஒரு செட்டிங் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய இழந்து போன ஃபோட்டோஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த 4 முக்கியமான செட்டிங்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து விடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து லைக் பட்டன் தெரியும். அந்த லைக் பட்டன் ஒன்று கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. இதனால இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு எடுத்துன்னு வரதுக்கு கொஞ்சம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கேலரி. அதாவது உதாரணமாக உங்கள் ஃபோனில் உள்ள கேலரியில் வந்து ஏதாவது ஃபோட்டோஸ் வச்சுன்னு இருப்பீங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு காமிக்கணும்னா இப்போ நான் ஒரு ஃபோட்டோ வந்து delete பண்ண வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி delete பண்ணிட்டேன். இது மாதிரி நீங்கள் delete பண்ணுற விஷயம் வந்து இப்போ அட்வான்ஸாக வந்து எல்லா ஃபோன்லேயும் இந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த 3 மார்க் மேலே கிளிக் பண்ணிட்டு ரீசைக்கிள் பின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரீசைக்கிள் பின் மேலே இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் delete பண்ண விஷயங்கள் வந்து 30 டேஸ்க்கு வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். இதை வந்து நீங்கள் இது மேலே ராங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் ரீஸ்டோர்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து திருப்பி கேலரிக்கே வந்து வந்துவிடும். இது மாதிரி நீங்கள் 30 நாளைக்குள்ளே உங்களுடைய ஃபோட்டோ வந்து delete ஆகிட்டு இருந்துச்சுன்னா இது மாதிரி ரீசைக்கிள் பின்லேருந்து நீங்கள் ரிகவர் பண்ணிக்கலாம். இது வந்து முதல் மெத்தடு. இப்போ ரெண்டாவது மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுடைய கூகுள் ஃபோட்டோஸுக்கு போய்ங்க. கூகுள் ஃபோட்டோஸில் வந்து ஆட்டோ ரீஸ்டோர் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி தான். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா உங்களுக்கு கூகுள் ஃபோட்டோ ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டர்ன் ஆன் பேக்கப்னு சொல்லிட்டு இருக்குது, don't turn on சொல்லுது. இப்போ டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் இது மாதிரி டர்ன் ஆன் ஆகிட்டு இருக்கும் ஆல்ரெடி கூகுள் ஃபோட்டோஸில். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தப்பி தவறி உங்கள் ஃபோனில் நீங்கள் delete ஆன விஷயத்தை வந்து இங்கே கூகுள் ஃபோட்டோஸில் எடுத்துக்க முடியும். இது மாதிரி கூகுள் ஃபோட்டோஸ்லேயும் உங்களுடைய ஃபோட்டோஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா எங்கள் லைப்ரரிக்கு வந்துட்டு லைப்ரரியில் பின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த பின் மேலே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் delete பண்ண ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல ஸ்டோர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. அதனால உங்கள் ஃபோனில் நீங்கள் delete ஆன விஷயத்தை வந்து தேடுறதுல இந்த கூகுள் ஃபோட்டோஸ்க்கு வந்துட்டு இங்கே பின்னில் தேடி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனில் இந்த கூகுள் ஃபோட்டோஸை சிங்க்ரோனைசேஷன் வந்து எனேபிள் பண்ணி வைக்கிறதால உங்கள் கேலரியில் delete ஆன ஃபோட்டோஸ் வந்து இங்கே கூகுள் ஃபோட்டோஸில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. முடிஞ்ச அளவு இங்கேயும் தேடி பாருங்க. இப்போ நீங்கள் புதிய ஃபோனை நீங்கள் மாற்றிட்டீங்க, அந்த புது ஃபோனில் வந்து கேலரிஸில் வந்து ஃபோட்டோஸில் எதுவுமே இல்லைனாலும் கூகுள் ஃபோட்டோஸில் நீங்கள் சேம் இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க வந்து நீங்கள் நிறைய பேர் கீழே கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதையும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துங்க. மூணாவது வந்து சிம்பிளான ஒரு மெத்தட் தான், ஆனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுடைய கேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும், தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வாட்ஸ்அப் ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே கிளிக் பண்ணிட்டு இப்போ எங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து இது ஏதாவது ஒன்று இருக்கும், இதை நீங்கள் delete பண்ணிட்டுன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இது மாதிரி வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃபோட்டோ வந்து delete ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை ரிகவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா சிம்பிள், திருப்பி உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு போய்ங்க. வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யார் உங்களுக்கு சென்ட் பண்ணாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ மேலே கிளிக் பண்ணிட்டு அவங்களுடைய இதில் லோகோவில் கிளிக் பண்ணிட்டு இப்போ இங்கே டவுன்லோட் சொல்லிட்டு கொடுத்து பாருங்களா. திருப்பி வந்து அவங்க யார் உங்களுக்கு அனுப்புனாங்களோ அவங்க வந்து அவங்க மீடியாவில் delete பண்ணாமல் இருந்தாங்கன்னா இங்கே வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ரிகவர் பண்ணிக்கலாம். அதுவே அவங்க வந்து அவங்க கேலரியிலேருந்து இதை delete பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் வந்து ஆல்மோஸ்ட் நிறைய பேர் delete பண்ணாமல் இருப்பாங்க. அதனால யார் அனுப்புனாங்களோ அவங்க மீடியாவுக்கு வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் சொல்லிட்டு கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இது வந்து மூணாவது மெத்தடு. இப்போ நாலாவது வந்து முக்கியமான மெத்தட். நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி எதுலேயுமே உங்களுக்கு வீடியோஸ் photos எல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த ரிகவரி டிவைஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, மீடியா ரிகவரின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மீடியா ரிகவரியை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் அலோன்னு சொல்லிட்டு கொடுத்துங்க. இது ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் வரும், ஃப்ரீ ஆப்பு. உங்களுக்கு ஆட்ஸ் எல்லாம் எதுவும் வேணால் ஃபுல்லு ப்ரொஃபஷனலாக வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோட டெலகிராம் லிங்க்கில் வந்து ஃபாலோ பண்ணிங்க. அங்கே வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த லிங்கை. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஃபோட்டோஸ் வேணுமா, வீடியோஸ் வேணுமா, இல்லை டாக்குமெண்ட் வேணுமா, அது மேலே கிளிக் பண்ணிட்டு இப்போ நான் ஃபோட்டோஸ் மேலே கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங்னு சொல்லிட்டு கேட்குது. இப்போ என்னுடைய ஸ்கேனிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 16 ரிகவரபிள் ஃபைல் ஒன்று இருக்குது. இங்கே நம்ம வியூன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அது மேலே கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ரிகவர்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய கேலரிக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே ஆட்ஸ் வருது. இப்போ உங்களுக்கு ஆட்ஸ் எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கீழே டெலகிராம் இருக்குது. டெலகிராமில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதால இது மாதிரி ஆட்ஸ்லாம் எதுவும் வராது. இது மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் ஃபோனில் delete ஆன ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஈஸியாக ரிகவர் பண்ணிக்க முடியும். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் போட்டுக்கிறேன். எல்லாத்தினுடைய லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எது உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் அந்த ஆப்ஸை வந்து யூஸ் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸை வந்து ரிகவர் பண்ணிக்க முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.